நாங்கள் இருப்பதும் இல்லாமல் போவதும் காரணம் எங்களை வழிநடத்தக்கூடிய எங்களை ஆசான். இப்படிதான் இருக்க வேண்டும், மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும் என்று வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கு உறுதுணையான பாதையிலே இருந்து நடத்தக்கூடிய எங்களது அவர் இருக்க வைத்தல் தான் இந்த பேரும் புகழும் இந்த செல்வம் எல்லாமே. அவர் இல்லாமல் போனாங்க எந்த கதியில் போவோமோ இன்னொன்று கடவுள் தான் தெரியாது. ஆனால் அவர் இருக்கும் வரையிலும் அந்த செல்வமும் கல்வியும் எங்களை விட்டு போகாது இருக்க வேண்டும் என்று எல்லாரும் அவரை வணங்கி இந்த நேரத்தில் அப்பா புருஷோத்தமாச்சாரியும் அப்பாவையும் வணங்கி கேட்டுக்கொள்வோம்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கழிப்பின் இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறான சந்தானமும் தாழான கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் தோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனார் தங்கையே ஆகிய திருக்கடை ஊரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் மகளாத சுகபாணி அருள்வாழி அபிராமினும் திருவருள் பெற்று ஓங்கி உலகளந்த உத்தவன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களுமும் மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகையில் புரள பூங்கோடை போரில் பொறிவண்டு கண்படுப்ப ஏங்காத புக்கிரண்டு சீத்தமுறை பற்றி வாங்கக்கூடும் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும் பாவாய்.
மரியாதைக்குரிய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய நாடக கம்பெனி சார்பாகவும் கைத்தறி ஆடை பொன்னாடை அலங்காரம். நான் முதல்ல சொன்னேன், கலையை தான் மதிப்பெண்ண. அதே போல் கலைச்செல்வத்துக்கு நடிப்பு முக்கியம். இயல் இசை நாடகம், இயல் இசை நாடகம் இந்த மூன்றும் இருந்தால் தான் நாடகம் ஆட முடியும், நாடகத்துக்கு பெருமை உண்டு. அதே போன்று நடிப்பில் சிறந்தவராக விளங்கக்கூடிய தம்பி ரஜினி அவர்கள் நம்முடைய கிராமத்தினுடைய பக்கத்து கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆகையினால் அவருக்கு இந்த மலமாலை.